நாங்கள் அறிவோம் இந்த வலியின் வேதனையை. நாங்கள் அறிவோம் உங்கள் மனதின் வலியையும். தன்வந்தராலயா உடல் மற்றும் மனம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் பஞ்சகர்ம ஆயுர்வேத சிகிச்சைகள் மூலம் நிரந்தர தீர்வு.
உங்களுக்கு பிடித்த சுவைகளில் நீங்கள் விரும்பிய தரத்தில் பொடரான் ட்ரிங்க்ஸ்.
இந்து மத ஆன்மீக நம்பிக்கை பின்பற்றுபவர்களுக்கு பல சந்தேகம் இருக்கின்றன. அதனை முழுவதுமாக நீக்கும் பதிவுதான் இது. குறிப்பாக பக்தர்கள் மனதில் இருக்கும் 7 முக்கியமான சந்தேகங்களுக்கான பதிலை இப்போது பார்க்கலாம். முதல் கேள்வி, வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபடலாமா? சிவலிங்க வழிபாடு என்பதே மனிதர்களின் பக்தியில் இருந்து உருவானதுதான். லிங்கத்தை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது என எந்த ஒரு சிவ புராணங்களிலும் எழுதப்படவில்லை. பெரிய புராணம் உள்ளிட்ட சிவ ரகசிய நூல்களே லிங்க வழிபாட்டை போற்றுகின்றன. எனவே சிவபக்தராக இருக்கும் ஒருவர் தனது வீட்டில் லிங்கத்தை வைத்து வழிபடுவது எவ்விதத்திலும் தவறாகாது. இரண்டாவது கேள்வி, அமாவாசை அன்று கோலம் போடலாமா? இந்து மத வழிபாட்டு முறையில் அமாவாசை மிகவும் முக்கியமான ஒரு நாள். ஆனால் இந்த நாளில் தெய்வ வழிபாட்டை விட முன்னோர்களின் வழிபாடுதான் சிறந்தது. சந்திரன் இல்லாத தினத்தில் வீட்டில் இறந்து போனவர்களை நினைத்து வழிபட வேண்டும் என்பது தொன்று தொட்டு இருக்கக்கூடிய பழக்கம். எனவே இந்த நாளில் வீட்டில் கோலம் போடுவதை தவிர்த்து விடுவதே நல்லது. மூன்றாவது கேள்வி, வீட்டின் நிலைகளில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டுமா? ஆம், வைக்க வேண்டும். நாம் குடியிருக்கும் வீடுதான் நம் உலகம். அந்த உலகில் இறைநிலை இருக்க வேண்டி சில விஷயங்களை செய்வது வழக்கம். அந்த வகையில் வீட்டின் நிலைகளில் மஞ்சள் குங்குமம் வைப்பதால் துஷ்ட சக்திகள் நெருங்காது, விஷக்கிருமிகளிடம் இருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். வீட்டுக்குள் நல்ல சக்தியை வரவேற்கும் ஒரு முக்கியமான சடங்காகவும் இதை செய்ய வேண்டும். நான்காவது கேள்வி, பூஜையில் வெற்றிலை பாக்கு ஏன்? பூஜையில் தெய்வங்களுக்கு வெற்றிலை பாக்கு சமர்ப்பிக்கும் போது வெற்றிலையுடன் களிப்பாக்குகளையே வைக்க வேண்டும். வெற்றிலையும் இரட்டைப்படை எண்ணிக்கையில் தான் வைக்க வேண்டும். பாக்குகளையும் 2 வெற்றிலைக்கு ஒரு பாக்கு என்ற எண்ணிக்கையில் வைத்தல் நன்று. வெற்றிலையை தண்ணீரில் அலம்பிய பிறகே பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும். வெற்றிலையின் நுனிப்பாகம் தெய்வத்தின் இடப்புறம் வைக்க வேண்டும். ஐந்தாவது கேள்வி, முன்னோர்களின் படத்தை சாமி படங்களுடன் வைக்கலாமா? முன்னோர்களின் படங்களை சாமி படங்களுடன் இணைத்து வைக்க கூடாது.
பூஜை அறையில் சாமி படம் இருக்கும் இடத்தில் முன்னோர்களின் படத்தை வைக்காமல் தனியே படங்களை வைத்து வழிபடலாம். தெய்வமும் முன்னோர்களும் ஒன்றல்ல. வணங்குதல் வேறு, வழிபடுதல் வேறு. ஆறாவது கேள்வி, ஏகமுக ருத்ராட்சத்தை எல்லோரும் அணியலாமா? எத்தனை முகமானாலும் ருத்ராட்சம் அணிவது சிறப்புதான். நீராடல், உணவு, உறக்கம், இயற்கை உபாதை ஆகிய வேளைகளில் ருத்ராட்சத்தை தவிர்த்து விடுவது நலம் சேர்க்கும். மற்ற நேரத்தில் கழுத்தில் ருத்ராட்சம் இருக்கலாம். கௌரி சங்கரம் கழுத்தில் அணியலாம். ஏழாவது கேள்வி, எண்ணெய் குளியல் நாளில் அகத்திக்கீரை சேர்க்க கூடாதா? பொதுவாக பெண்கள் என்றால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும், ஆண்கள் என்றால் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் தலையில் எண்ணெய் வைத்து குளிப்பது என்பது உடலுக்கு நன்மை சேர்க்கும். காரணம், இந்த தினங்களில் உடல் உறுப்புகள் சற்று அசதியை சந்திக்கும். அதனால் இந்த தினங்களில் அகத்திக்கீரை சேர்த்துக் கொள்வது நன்மை பயக்காது.
ஹலோ,
லொகேஷன் வந்துட்டேன் சார்.
கரெக்ட் டைமுக்கு ஃபோன் பண்ணப்பா.
சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியில் நீங்கள் அட்வான்ஸாக கேப் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் வரத்துக்கு மொழி நாங்கள் வந்துடுவோம்.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியோட 25th anniversary.
அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.